ஹாய், என்னையும் ஜெயிக்க வச்சிட்டல்ல?
நான் இல்ல அங்கிள், நம்ம ஆட்டோ கேரேஜ் சிஆர்எம்.
தென்கொரியாவில் முதல் முறையாக நடைபெற்ற பன்னாட்டு திருக்குறள் மாநாட்டில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டும் கேடயமும் வழங்கப்பட்டிருக்கிறது. தென்கொரியா வரலாற்றில் முதல் முறையாக பன்னாட்டு திருக்குறள் மாநாடு சியோலில் உள்ள சேஜோங் பல்கலைக்கழகத்தில் கடந்த நவம்பர் எட்டாம் தேதி நடைபெற்றது. தென்கொரியா தமிழ் ஆராய்ச்சி அமைப்பின் சார்பில் காலத்தை கடந்த உண்மைகள் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் India, Singapore, Malaysia, Canada, France உள்ளிட்ட பத்து நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வாளர்கள் கலந்து கொண்டனர். திருக்குறளின் அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால்களை சமகால சவால்களுக்கான தீர்வுகளாக ஆராய்ந்து எழுதப்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்டன. மாநாட்டில் தமிழ் இலக்கிய சேவையாளர்கள் கௌரவிக்கப்பட்டனர். உலகம் முழுவதும் நூற்று ஐம்பத்தாறு திருவள்ளுவர் சிலைகள் நிறுவிய டாக்டர் வி ஜி பி சந்தோஷத்திற்கு திருவள்ளுவர் உலக தூதர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு நூல்கள் படைத்த புதுமை தேனி மா அன்பழகனுக்கு பன்னாட்டு தமிழ் இலக்கிய சேவையாளர் விருது வழங்கப்பட்டது. சென்னை லயோலா கல்லூரியின் கல்வியியல் துறை செயலாளர் ஃபாதர் டாக்டர் அல்போன்ஸ் மாணிக்கம், கொரியாவின் ஜங்கனம் கிம், யாங் கி மூன், பேராசிரியர் ப அருளி ஆகியோருக்கு பல்வேறு பிரிவுகளில் விருதுகள் வழங்கப்பட்டன. சிறந்த மூன்று ஆய்வுக் கட்டுரைகளுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும், பனிரண்டு கட்டுரைகளுக்கு தலா ஆயிரம் ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பாராட்டு பட்டயமும் கேடயமும் வழங்கப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் கொரிய மொழியை அறிமுகப்படுத்தியதற்காகவும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் ஆறு இந்திய மாணவர்களுக்கு தென்கொரியாவில் ஆராய்ச்சி படிப்பிற்கு வாய்ப்பு வழங்கியதற்காகவும் இப்பாராட்டு அளிக்கப்பட்டிருக்கிறது. முதல்வர் மு க ஸ்டாலினுக்கான விருதை மாநாட்டுக் குழுவினர் தமிழகம் வந்து நேரில் வழங்க இருக்கின்றனர். தென்கொரியாவில் தமிழ் பண்பாட்டு மையம் நிறுவுதல், இந்திய மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் திட்டம், இரு நாடுகளின் பல்கலைக்கழகங்களுக்கு இடையே கல்வி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உருவாக்குதல் ஆகிய மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. தமிழ் கொரிய கலாச்சார பரிமாற்றம், தமிழ்மொழி வகுப்புகள், திருக்குறள் ஆய்வுகள், ஆண்டுதோறும் மாநாடுகள் நடத்துதல் போன்ற செயல் திட்டங்களும் வகுக்கப்பட்டன. தென்கொரியா தமிழ் ஆராய்ச்சி அமைப்பின் தலைவர் பேராசிரியர் எஸ் ஆரோக்கியராஜ், துணைத் தலைவர் கவிஞர் சகாய டர்சிபூர், செயலாளர் முனைவர் டி ஞானராஜ், மக்கள் தொடர்பு அலுவலர் சாந்தி பிரின்ஸ் ஆகியோர் மாநாட்டு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். பேராசிரியர் சந்திரசேகரன், ஸ்ரீமத் சிவஞான பாலய சுவாமிகள், தமிழ் கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் ச திருநாவுக்கரசு, முனைவர் ஜான்சிராணி ஆகியோர் அறிவியல் குழு உறுப்பினர்களாக பணியாற்றினர். அருட்தந்தை இன்பராஜ் மைக்கேல், பேராசிரியர் பாலமுரளி கிருஷ்ணன், ஹேமநாதன், சுவாமிநாதன், பிரான்சிஸ் ஜெவல்சன், விபின் ஜியோ, ருவன் ஸ்ரீநாத், முனைவர் மகேந்திரன், ஆரோக்கியராஜ், சாருமதி, சுமித்ரா விக்னேஷ் ராம், ஆனந்த் மற்றும் துரை ஆகியோர் மாநாட்டு சிறப்பு குழுவினராக செயல்பட்டனர். பன்னாட்டு திருக்குறள் மாநாட்டிற்கு பாண்டிச்சேரி முதலமைச்சர் என் ரெங்கசாமி மற்றும் மதுரை உலக தமிழ்ச்சங்கம், செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் ஆகியவை வாழ்த்துச் செய்திகளை அனுப்பியிருந்தன.
நான் முத முதல்ல இந்த இந்த மாநாடை நான் வந்து நடத்தணும்னு யோசிக்கும் போது யார் வந்து சிறப்பு விருந்தினராக நான் வரணும்னு தெ- தெரிவு செய்யும் யோசிக்கும் போது எனக்கு யார் வாய்ப்பு கொடுத்தாங்களோ அவங்களுக்கு முதல்ல நான் இங்கே வந்து வர வச்சு அவரை நான் வந்து அஹ், இந்த இன்னைக்கு தென்கொரியா என்ற பெரிய நாட்டில் நான் வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கிறேன். அந்த பதவியில் இருக்கிற நான் இப்போ ஃபாதர் இங்கே வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் sir.
I, Reverend Father Doctor Alphonse Manickam from Loyola College, Chennai, as a participant coming from Chennai, I feel extremely proud to be honored amidst so many galaxy of academicians, professors, writers, scholars, students, well-wishers from different parts of India, South India, South Korea, and other countries online as well today, assembled here today, the eighth of November twenty twenty-five. eighth of November is another very significant event. Corrupt officials, punish them severely in order to ensure justice, and as a model, intellect and commitment to justice are his. அன்பு மரணம் உடைத்தாய் நில்வாழ்க்கை, அன்பு இல்லாம அரண், அன்பு இருந்த இந்த சவுத் கொரியாவில் இந்த ஆரோக்கியராஜ் செய்கின்ற பல பணிகள் இன்னும் பல மடங்கு உயரணும், வளரணும், ஆழம் பெறணும், இன்னும் பல மக்களை அவர் ஒன்று சேர்க்கணும். And thus he should establish a very good link between Korean language, culture and civilization and Tamil language, culture and civilization. All the best. God bless you.